நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு சொல்ல போனால் ரிஷபராசியில் குரு வக்கரகதியில், கடகராசியில் செவ்வாய், கன்னியில் கேது. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் தனுசுல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திரன் இருக்கார் இந்த வாரத்தில். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பித்து இந்த வாரத்தில் கேட்ட நட்சத்திரம், அதாவது ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம், கிரகச்சாரங்கள். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னு வந்திருக்கும். அதாவது துவாதசி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னா ஒரே திதியோ ஒரே நட்சத்திரமோ மூன்று நாட்கள் வர்றது வந்து திருதினஸ்பிருகுன்னு சொல்லக்கூடியது. சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது கிடையாது. திருதினஸ்பிருகு மூணு மூணு நாள் வரக்கூடிய நட்சத்திரமோ திதியோ இருந்ததே ஆனால் அதில் பண்ணுறது வழக்கம் இல்லை. இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துலேயும் அந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய தீபாராதனைகளை தரிசித்து அதுக்கப்புறம் தான் பிரதோஷ விரதத்தை முடிப்பாள். இந்த பிரதோஷத்தில் பார்த்தேனால் தேய்பிறை பிரதோஷம். அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கக்கூடியது பிரதோஷத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி தேவை, பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கணும். அதை தவிர வந்து நல்ல ஏற்றமான பொருளாதாரமும் நல்ல ஒரு ஏற்றமான ஆன்மீக பயணமும் இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வரும். உடலில் உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து வேண்டிண்டு பிரதோஷ கால விரதம் இருப்பாள். அமாவாசை ஒன்றாந்தேதி என்னைக்கு வருது? ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடியது விருச்சிக ராசியில் சேர்றார். இது வந்து அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி மிகப்பெரிய ஏற்றமான காலம். பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ஒளி பொருந்திய காலகட்டம். அதாவது டே அண்ட் நைட் ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் சூரிய இதில் பௌர்ணமியில் பிறந்த வாழ்க்கெல்லாம் மிகப்பெரிய யோகம். அமாவாசை என்ற காலகட்டம் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பாகையாக இருக்கும், ஒரே பாகையில் இருக்கக்கூடியது. அதனால் அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில் என்ன அப்படின்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. அது தவிர இந்த இந்த காலகட்டத்தில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுக்கிறதில்லை. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்னென்னா, இது இந்த அமாவாசை திதின்றது பார்த்தாலேயானால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்குன்னு ஒதுக்கினது. அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து விசேஷம் வீட்டில் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் யாருமே பண்ண மாட்டா, பண்ணவும் கூடாது. இது பித்ருக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அதனால் அன்றைக்கி உண்டான கண கடமைகளை செய்வது நல்லது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். தேவையற்ற, அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. தேவையற்ற காசிப்பிங்ஸ் பண்ணாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்தே ஆகணும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரைக்கட்டு. ஏன்னா துவாதசியும் வருது இந்த வாட்டி. அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். அதனால் வந்து ச கோசாலையில் கொண்டு போய் அகத்திக்கீரை கட்டு கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் இது வேணுமே ஆனால், அதாவது கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரம் பெற்ற குரு, பரிவர்த்தனை யோகம் அமையிறது. ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியில் இருக்கார், வக்கரகதியில் குரு பகவான் இருக்கார். அதனால் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரம் அடையிறது விசேஷம். ஆனால் பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சு ஆட்சி பெறுறது அந்த அளவு விசேஷம் இல்லை. உடல் நலத்தில் பிரச்சனை வரும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாம் அதிபதியே ஆட்சியில் இருக்கிறதுனால வேலையில் சிறு சிறு தொல்லைகள் வரும். வேலையில் சிறு இழ இழப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வரக்கூடிய புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, கடன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி எல்லாம் அடைஞ்சு சனி ஆட்சி பெற்று கும்பத்தில் இருக்கார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றம். உங்களுக்கு பார்த்தேன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புது முயற்சிகள் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான், நாலாம் இடத்துல தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு, வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக வரும். ராசிக்கு அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல நீச்சப்படுறார். எட்டாம் பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல நீச்சப்படுறார் அப்படின்னா அது வந்து ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் நீச்சப்படுறது நல்லது. ஏன்னா கடல் கடந்து பிரிந்து போகக்கூடிய வா வாய்ப்புகள், அதனால் வந்து பன்னெண்டாம் இடமான சுகஸ்தானம், சயனஸ்தானம், போகஸ்தானம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
அஞ்சாம் அதிபதி வந்து பன்னெண்டா அதாவது எட்டாம் இடத்துல நீச்சப்படுறார் அப்படின்னா, மறைந்த இடத்துல நீச்சப்படுறார் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு பூர்வ புண்ணியம் கொஞ்சம் வந்து செய்யக்கூடிய காரியங்களில் தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல கேது பகவான் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஒம்பது பத்தின் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பன்னெண்டாம் இடத்துல ம மறைஞ்சு இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வர, ஷார்ட் டேர்ம் போயிட்டு வர்றதுக்கு, தொழிலுக்காக போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலாம் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சனியின் பார்வையில் இருக்கார். புனர்ப்பு யோகம் அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தஞ்சாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் கேதுவோடு சம்பந்தப்படுறார். பத்தாம் இடத்தில் எட்டாம் அதிபதி கேதுவோடு சம்பந்தப்படுறதுனால வெளிநாட்டுக்கு போயிட்டு வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் உங்களுடைய தொழில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால வெளியில் நாட்டில் இருக்கிறவாளுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் கட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பர்மனன்ட் ரெசிடென்ஷிப். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் எட்டாம் அதிபதி இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும். அதாவது ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல முப்பதாம் தேதி காலையிலிருந்து ஒன்று ரெண்டாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் பரிவர்த்தனை யோகமாகுது. எட்டு பன்னெண்டு பரிவர்த்தனையாகி ஆட்சி பெறத்துக்கு சமமாகுது. இதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அதை தவிர சு அதாவது குரு வக்கரகதியில் இருக்க குரு சூரியனை பார்க்கறதுனால சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலம். வேலையில் ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த இது வங்கி சம்பந்தப்பட்ட தொழில், அதை தவிர ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, அதை தவிர ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, குருமார்கள், மத குருமார்கள், அதை தவிர தங்கம் வியாபாரம் செய்கிறவங்க, இந்த மாதிரியான கார்பெண்டர்ஸு, அதை தவிர இந்த யானை பாகனாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக, உங்கள் அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக வரும்.